Hi friends, ஆடி மாதம் வந்தாச்சு. ஆடி மாதம் வந்தாலே நம்மள மாதிரி கார்டனர்ஸ்க்கு கொண்டாட்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் எல்லா விதைகளும் நம்ம விதைச்சி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ரேர் வெரைட்டிஸும் வந்து வாங்கி விதைச்சி பார்க்கணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். நான் வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ரேர் வெரைட்டி வாங்கி நம்ம மாடியில் போட்டு கண்டிப்பாக ஈல்டு எடுக்க ட்ரை பண்ணுவேங்க. ஈல்டு எடுத்து அதை வந்து சீட்ஸுமே எடுத்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி நிறைய ரேர் கலெக்ஷன்ஸும் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் வந்து வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா மண்ணெல்லாம் கொட்டி கலந்து கொஞ்சம் வேலை ஹெவியாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து புதுசாக வெரைட்டி போட்டு ஈல்டு எடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த வேலையோட கஷ்டமே நமக்கு வந்து தெரியாமல் போயிடுங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் இந்த வேலை தாங்க நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மாடி தோட்டத்தையே வந்து ஃபுல்லாக தலைக்கீழ புரட்டி போட்டாச்சுங்க. தேவையில்லாத செடி எல்லாத்தையுமே எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோகோ பெட் போட்டு எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி அழகாக அடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பந்தலில் தான் நம்ம கை வச்சுருக்கோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ட்ராபேக் பார்த்திங்கன்னா பந்தல் எல்லாமே ரொம்ப அழகாக சூப்பராக போடுவோம். கொடி பிடிச்சி ஏறி வரும்போது பந்தல் வந்து கீழே விழுந்துருங்க. இதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டட் ஹவுஸில் இருக்கிறதுனால நம்மளால் கான்ஸ்டண்ட்டாக பந்தல் போட முடியல. ஸோ சவுக்கை வச்சு நம்மளால் என்ன மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் கீழே விழாத அளவுக்கு கொஞ்சம் யோசித்து ஐடியா பண்ணி நாங்களும் கட்டு கம்பிலாம் போட்டு சூப்பராக பந்தல் போட்டிருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளும் அந்த இயற்கையும் தான் நம்ம மாடி தோட்டத்தை இதுக்கப்புறம் காப்பாற்றணுங்க இந்த வருஷம். ஆனால் இந்த வருஷம் பந்தல் கீழே விழக்கூடாதுங்க.
இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம மாடித்தோட்டத்துக்காக மூணு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்க தொட்டிகள் வந்து பத்த மாட்டேங்குது. க்ரோ பேக் வாங்கி வச்சாலும் ரொம்ப சீக்கிரமாகவே மக்கி போய் பிஞ்சு போயிடுது. அதனால இந்த வருஷம் ஃபஸ்ட் டைமாக ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேங்க. அதில் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மக்கன மாட்டு சாணம் வந்து கொட்டி வச்சுருக்கோம் நம்ம செடிங்களுக்கு உரமாக வைக்கிறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பட்டத்துக்காக நம்ம மாடி தோட்டத்தையே வந்து தலைக்கீழே புரட்டி போட்டு வச்சுருக்கோங்க. ஸோ எல்லாமே கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால நம்ம மாடி தோட்டமே எப்படி இருக்கு பாருங்களேன். தொட்டிகள்லாம் வைக்கிறதுக்காக நம்ம ஸ்டாண்டு வாங்கியிருக்கோங்க. இந்த ஸ்டாண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காய்லாங்கடையில் தான் வாங்கியிருக்கோம். காய்லாங்கடையில் போய் கே சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்டாண்டு கிடைக்கும். இந்த ஸ்டாண்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா திக்காக இருக்குது. இது நல்லா பிளாஸ்டிக் பேஸுன்றதுனால அடியில் கொஞ்சம் கேப் கிடைக்குது நமக்கு. இந்த கேப் மூலயமா நம்ம பெருக்கி கூட்டி மாடி தோட்டமே வந்து க்ளீனாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இதோட தண்ணியால் நம்ம மாடி தோட்டத்துக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாதுங்க. ஸோ இந்த ஸ்டாண்டுமே நாங்கள் மாடி தோட்டத்துக்காக வாங்கி வச்சுருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு ஸ்டாண்டு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது பத்தலை. ஸோ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஸ்டாண்ட் எல்லாமே வாங்கியிருக்கோம்.
கேஷு ஹாய் சொல்லு. இங்க பாரு. டேய். இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு.
நம்ம மாடி தோட்டத்தை ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்ம பந்தல்லேருந்து தாங்க ஆரம்பிக்கணும். இந்த பந்தலை வந்து எங்கள் அப்பா, என்னுடைய ஹஸ்பண்ட், நான், நாங்கள் மூணு பேர் மட்டும்தாங்க இந்த பந்தலை ரெடி பண்ணோம். இந்த பந்தலை நாங்கள் எந்த கான்செப்டில் ரெடி பண்ணியிருக்கோம்னா, போஸ்ட் கம்பம் வந்து ரோட்டில் நட்டுட்டு ரெண்டு பக்கம் கம்பி மாதிரி இழுத்து கொடுத்துருப்பாங்க. காத்தடிச்சாலும் அந்த கம்பி வந்து சாயக்கூடாதுன்றதுக்காக அதே ஃபார்முலாவை தான் நாங்கள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோங்க. பந்தல் கட்டிட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நாலு சைட்லுமே கயிறும் கட்டு கம்பி ரெண்டுமே வந்து கலந்து கட்டி இருக்கோங்க. ஏன்னா காத்தடிக்கும் போது ஒன்னோட ஒன்று பேலன்ஸ் பண்ணி நிற்கணுன்றதுக்காக கட்டி வச்சிருக்கோம். எல்லா சைட்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கயிறுக்கு மாதிரி கட்டி வேற எங்கேயாவது எடுத்துட்டு போயிட்டு லிங்க் கொடுத்து முட்டு கட்டி வச்சிருக்கோங்க. ஸோ இந்த வருஷம் பந்தல் வந்து கீழே விழாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ரெண்டு சைட்ல வந்து வளையம் இருக்கு. அந்த வளையத்துல வந்து ரெண்டு குச்சி வச்சு ஸ்ட்ராங்கா கட்டிட்டோம். மீதி எல்லா சைடுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கயிறு கொடுத்து தாங்க நம்ம கட்டி வச்சிருக்கோம். பந்தலுக்கு பேஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா போட்டதுக்கு அப்புறம் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஷேட் நெட் மெட்டீரியல்லே கயிறு மாதிரி விற்கிதுங்க. ரோல் ரோலா விற்கிறாங்க. அந்த ரோல் வாங்கி நாங்களே வலை மாதிரி ரெண்டு பக்கமும் பின்னிக்கிட்டோம். மேல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் நெட் வாங்கி போட்டுட்டோங்க. கிளைம்பிங் நெட் வாங்கி போட்டு நல்லா சூப்பராக டேக் அடிச்சிட்டோம். சைடில் இந்த மினி சன்ஃப்ளவர் பாருங்களேன், அந்த சன் செட் ஆகிறதுக்கும் இவங்க குட்டி குட்டியா சூரியன் மாதிரி ரொம்ப அழகா பூத்திருக்காங்க. இதை காமிக்கிறதுக்காக தான் ஒரு சின்ன கிளிப்பிங் உங்களுக்காக போட்டிருக்கேன். இது வந்து மினி சன்ஃப்ளவருங்க. இது வந்து ஒன்ஸ் நம்ம வச்சுட்டோம்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கு நமக்கு.
Yeah.
என்ன நீமான் தனியா பேசிக்கிற?
நம்ம உண்மை பேசமா
ஒன்றும் பேசலையா?
பேசமா.
இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நாலு வேலை செய்வாங்க இவன். இப்போ பாருங்க, கோகோ பிட்டில் நான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். நான் தான் ஊற்றுவேன் பைப்பை வாங்கி வச்சுட்டு ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன், கானை லைட்டாக நம்ம ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு கொடுத்துருவேன். ஸோ அவங்க அதில் என்கேஜ் பண்ணி விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த இங்கே பாருங்க, நான் அவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன். நான் கானை ஸ்லோவாக வச்சுருக்கேன்னு சொன்ன உடனே போயிட்டு கானை ஃபாஸ்ட் பண்ணுறான் பாருங்களேன். அவன் அங்கே தானே விளையாடிட்டு இருந்தான். இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேட்டுட்டு போய் கானை வந்து திறக்கிறான். டேய், டேங்க்ல தண்ணி இல்லை வா, அவ்வளோதான் தண்ணி இருக்கு, நான் சும்மா வீடியோக்காக சொன்னவா. பாருங்க, இப்படிதான் இவனுடைய ரகலைங்க. இந்த ரகலையை வச்சுக்கிட்டு தான் நான் மாடி தோட்டத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கிராப் பண்றியா? சரி பண்ணுங்க. அடுத்து டால்பின் பண்ணுங்க.
அம்மா டாடா பண்ண.
ஆ டாட்டாய்ஸ் பண்றியா?
சரி வா வா வா.
சரி பண்ணு பண்ணு.
சாருக்கு வந்து கொஞ்சம் கோகோ பிட்டும் மண்ணும் கலந்து இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா கையில் பீச் டாய்ஸை வச்சு அவர் இன்ட்ரெஸ்டடாக என்ன பண்ணுவாங்க, ஷேப்ஸை வச்சு பண்ணி விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. டாட்டாய்ஸ், ஃபிஷ் அந்த மாதிரி பண்ணி விளையாடிட்டே இருப்பாங்க. இந்த டைமில் தான் நம்மளால வேலை செய்ய முடியும். நம்மளுடைய தோட்டத்துக்கு நான் எப்படி மண் கலவை தயாரிப்பேன்னா, கார்டன் சாயில், கோகோபிட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வேஸ்ட் மூலயமா வந்த கம்போஸ்ட், இது மூணுமே கலந்து தான் நான் கார்டன் சாயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேங்க. கிச்சன் வேஸ்ட் வந்து எப்படி கம்போஸ்டாக மாற்றணுன்ட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஜீரோ பைசா செலவில் எப்படி உரம் தயாரிப்பது அப்படின்னு. உங்களுக்கு வேணா ஐ பட்டன்ல அந்த வீடியோ கொடுக்குறேன், வேணும்னா போய் பாருங்க. பாருங்க, சைடு ஃபுல்லாக இருட்டிக்கிட்டே வருது. ஸோ கடகட நம்ம வேலையை முடிச்சுட்டு கீழே இறங்கணுங்க. என்னுடைய வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டுக்கு பின்னாடி அப்படியே ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப நேச்சராக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பயங்கரமாக இருட்டுதுங்க. ஸோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கீழே போயிடுவோம்.
நம்ம இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்காக ஒரு மூணு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கணுங்க. நம்ம மாடி தோட்டத்துல வச்சு கொடி காய்கறிலாம் ஏத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல கரும்பு சக்கை வந்து அடியில போடலாம்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையில போய் கேட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு நாலு மூட்டை எடுத்துன்னு வந்தோங்க. அதுல ஒரு மூட்டை இங்க இருக்குது, இதை பாருங்க. இந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா கரும்பு சக்கை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம சக்கை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அடியில ஒரு லேயரா நம்ம போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் போட்டு வச்சுக்கிறேன், அதை காமிக்கிறேன் வாங்க.
ஃப்ரிட்ஜு பாக்ஸில் ஒரு லேயர் ஃபுல்லாக கரும்பு சக்கை போட்டாச்சுங்க. அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் களை எடுக்கிறோம் இல்லையா, அந்த செடி எல்லாமே ஒரு லேயர் ஃபுல்லாக அடுக்கியாச்சுங்க. இந்த மாதிரி அடுக்கி நமக்கு போடும் போது ஸ்லோவாக வந்து சத்து வந்து பிளான்ட்டுக்கு ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம மண்கலவை கலந்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம கொட்டுறோம். இந்த மாதிரி லேயர் பை லேயர் நீங்கள் போடும் போது உங்களுக்கு அடியில் இருக்கிறதுலாம் பொறுமையாக மக்கும். ஸோ பொறுமையாக மக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை வந்து நீங்கள் ஒரு ஒன் இயர் வரைக்கும் கையே வைக்க வேண்டாங்க. செடிங்களுக்கு மேல் உரமும் அப்புறம் ஃபர்டிலைசர் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணாலே போதும், அடி உரம் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். சைடில் பாருங்களேன், ஒரு முலாம்பழம். இது வந்து நான் விதையே போடலைங்க. நம்மளுடைய கிச்சன் வேஸ்ட் எடுத்துன்னு வந்து அந்த பால்சம் செடிக்கு நான் உரமா போட்டேன். அதுலேருந்து செடி முளைச்சி வந்திருக்கு. சரி இது காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுலேருந்து பாருங்களேன், ஒரு காயுமே நல்லா பெருசாக காய்ச்சிருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் இல்லைங்க, நம்ம கம்போஸ்ட் எடுத்து வந்து எந்தெந்த செடிக்கெல்லாம் போட்டோமோ நிறைய ஜாடி இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. இதை பாருங்களேன், இந்த மிளகா செடியில கூட வளர்ந்துருக்கு. இது எல்லாமே வந்து முலாம்பழம் தாங்க. வீட்டு யூஸ்க்காக ஒரு ரெண்டு செடி வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே நான் பிடுங்கி போட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மக்கின சாணம்.
இது வந்து நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கொட்டி நல்லா மக்க வச்சுட்டேன். இப்போ அந்த மண்ணு போட்டோம் இல்லையா, அது மேலே இது இன்னொரு லேயராக கொட்ட போகிறோம். ஸோ லேயர் பை லேயராக அழகாக நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை டிசைன் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதுதாங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு லேயர் மண்ணு கொட்டிட்டு நல்லா ஃபில் பண்ணி வச்சிட வேண்டியதுதாங்க. மண்ணு கொட்டி ஒரு டென் டேஸ்க்கு நான் அதை ரெஸ்டில் விட்டுருவேன். ரெஸ்டில் விடும் போது நல்லா அந்த மண்ணில் இருக்க சத்து எல்லாம் பெருகி நுண்ணுயிர் பெருக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு பிளான்ட் எடுத்துன்னு போய் வைக்கும் போது அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ மண்ணை எப்போவுமே கலந்து கொஞ்சம் ரெஸ்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளான்ட் வைக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே அடுத்த நாளுங்க. அடுத்த நாள் ஈவினிங்கும் மேகம் பாருங்க ஃபுல்லாக இருட்டிட்டு வருது. சென்னையில வந்து இந்த ஒரு வாரமாவே கிளைமேட் செம்மையா இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய தும்பி பறக்குது பாருங்களேன். நம்மளோட சின்ன வயசுல எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், தும்பி பறக்குது மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்க யாராவது கேள்விப்பட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே ஃபாரஸ்ட்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாச வித்தியாசமான பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். அது காக்கா கிடையாது, ஒரு மாதிரி பிளாக் கலர்ல அது ஒரு பேர்ட் வித்தியாசமா இருக்குங்க. டெய்ல் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இதே மாதிரி வித்தியாச வித்தியாசமா நிறைய பேர்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மயில்லாம் வந்து நம்ம வீட்டு காம்பவுண்ட் மேலேயே அழகா ஏறி நின்னுட்டு ஈவினிங் ஆனா கத்திக்கிட்டே இருக்குங்க. சூப்பரா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நான் முடிஞ்சு அதுவுமே வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன்.
எஸ்.
இந்த சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மரம் அவ்வளவு அழகா இருக்குங்க. நம்ம மாடிக்கு போனாலே இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம மாடி இருக்குங்க. அடுத்த வீடியோல நம்ம ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள் போட போறோம், அப்புறம் என்னென்ன ரேர் வெரைட்டிஸ் புதுசா ட்ரை பண்ண போறோம், இது எல்லாமே நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.